அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சிவஞான போதம் 7வது நுட்பா படித்து கொண்டிருக்கின்றோம். ஆன்மா எதை சார்ந்திருக்கிறதோ அதன் தன்மையாகவே அதன் வண்ணமாகவே மாறிவிடும். அந்த தன்மையிலே இருந்தும் நாம தான் அதை கவனித்து வைக்கணும் அப்படின்னு. அடுத்தபடியாக மெய்கண்ட நாயனார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அனைத்தும் சிவமயம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அனைத்தும் சிவமயம் அப்படின்னா, நமக்கும் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஞானியருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், உண்மையான ஞானிக்கும் ஒரு ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, நாம் ஒரு பொருளை பொருளாக பார்ப்போம், ஞானியர்கள் அந்த பொருளை சிவமாக பார்ப்பார்கள். காரணம், நம் மனதில் பொருள் அழுந்திவிடும். இப்போ நாம் ஒரு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் சேரை பார்க்குறோம். நம்ம சேர்னு அதுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்த டெஃபினேஷனுக்கு போயிடுவோம். நமக்கு அந்த எண்ணம். ஒரு பைக்கை பார்க்குறோன்னா அந்த பைக்குக்கு உண்டான டீட்டெயில்ஸு, அந்த பேக்கப்பு, அதோட ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பேஸை வச்சு நாம் அதிலே அழுந்துவோம். ஞானியர்களை பொறுத்தவரையில் என் முன்னே ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருள் தோன்றி நின்று அழியும் தன்மை வாய்ந்தது, அந்த பொருள் மாயா பொருள், அந்த பொருள் அனாதி பொருள், இதிலிருந்து இது வந்தது என்கின்ற எல்லாம் தெரிந்த ஞானியர்கள் கண்முன் அந்த பொருள் பொருளாக தெரிவதில்லை, இறைவனின் படைப்பு சிவம், சிவம்தான் இது. அதனால்தான் சர்வம் சிவமயம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நமக்கு அந்த அழுந்தக்கூடிய தன்மை நம்முடைய மனதினால் அது எப்படி ஈர்க்கப்படுகிறதோ அந்த நிலையில் அது சத்து பொருளாக இருந்தாலும் அந்த அழுந்தக்கூடிய தன்மை இருக்குது. நாம் எங்கே போய் இதை இதுலேருந்து மாறுபடுவோம் அப்படின்னா, இப்போ கோயில் போனால் மட்டும் நமக்கு எங்கெல்லாம் அந்த டிஃப்ரென்சியேஷன் கிடைக்கும் அப்படின்னா, கோயில் போனால் கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய முருகனையோ அம்மனையோ லிங்கத்தையோ பார்க்கும்போது இறைவன் அப்படின்ற ஒரு உணர்ச்சி நம்ம அங்கே வந்து நம்ம மனசு அதில் போய் அங்கே அழுந்தோம். அதுவும் உண்மை இல்லைன்றது நமக்கு தெரியும். அப்போ வெளியே வரும்போது இது கட்டடம், இது கொடிமரம், இது பலிபீடம், இது விநாயகர் சன்னதி, முருகன், இதெல்லாம் வந்து நமக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த கலைகளினால் நம் மனதில் அதனால் ஏற்பட்ட அழுந்துதல் முறையினால் இது எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளாக தெரியும். இதையெல்லாம் நிரூபிப்பதற்காக இறைவன் தூணிலும் துரும்பிலும் நம்மோடு இரண்டர கலந்திருக்கிறார் என்று ஏற்கனவே பக்த பிரகலாதன் போன்ற விளக்கங்கள்லாம் சமஸ்கிருத முறையிலையும் அனைத்தும் இறைவனே என்கின்ற பல புராண கதைகளும் சினிமா படங்களும் வந்து சென்று விட்டன. ஆனால் எல்லாத்திலையும் சொல்லப்பட்ட உண்மை, நாம் எதை அழுந்துறோமோ அது வெளியில் இருக்க அனைத்தும் இறைவன்னு பார்த்தா நமக்கு அந்த டிஃப்ரென்சியேஷன் தெரியாது. அது இறைவனின் இருப்பிடம். இது ஒரு வீடு இறைவனின் இருப்பிடம், நம்ம வீடு இறைவனின் இருப்பிடம் தான், கோயிலும் இறைவனின் இருப்பிடம். உண்மையை அறிந்த ஞானிகள் நிறைய பேர் கோயிலுக்கு போகிறது கிடையாது. எங்கேயோ காட்டிலேயோ மலையிலையோ ரோட்லேயோ உட்காந்துருக்காங்கன்னா காரணம் என்னன்னா, அவர்கள் கண்முன் காணும் அனைத்தும் இறைவனே, இறை தரிசனமே. அந்த நிலைக்கு போகாதவங்க தான் கோயில் வாசலில் உட்காந்துருக்கிறதும் கோயிலில் உட்கார்ந்துருக்கிறதும். இதை உணர்ந்தவர்கள் அவர்கள் இங்கிருந்து அவர்கள் சென்று விடுவார்கள். எங்கு வேண்டுமானாலும் இருப்பார்கள், எங்கு வேண்டுமானாலும் இருப்பார்கள். ஆன்மா தெளிவாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதிலே ரெண்டுத்துலேயுமே இருக்க முடியும். சத்தாகவும் இருக்க முடியும், அசத்தாகவும் இருக்க முடியும். நார்மலாக சதசத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கும். நாம் மாயா பொருள்களை கொண்டு போய் அழுத்தணும் அப்படின்னா மாயையில் அழுந்தி தான் இருக்கும். அது அதை வெளியே கொண்டு வரணும்னா நாம தான் கொண்டு வரணும். இறைவனோடு பூரண ஐக்கியம் என்பதற்கு நமக்கு இந்த ஐம்புலன்களும் அந்த கரணங்களும் ஒடுங்கணும், மனம் சித்தம் அகங்காரம்லாம் ஒடுங்கணும்ன்றதை பார்த்தாச்சு. பூரண ஐக்கியம் இல்லாதல் அதை ஐக்கியத்தன்மைக்கு வழிநடத்துவதற்காக நாம் நம்மை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா நாம் அதன் வண்ணமாக இருக்கக்கூடிய பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் இறைவன்றதை நம்பணும். இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, எதுக்கும் அர்த்தம் தெரியாது. வீட்டில் கும்பிட்ற சாமி தான் கோயில்லையும் இருக்குது. நம்ம தெருவில் இருக்கிற முருகன் தான் திருச்செந்தூர்லேயும் இருக்கார். நம்ம தெருவில் இருக்கிற அம்மன் தான் சமயபுரத்துலேயும் இருக்குது. நம்ம தெருவில் இருக்கிற லிங்கம் தான் திருவானைக்காவல்லையும் இருக்குது, திருவண்ணாமலையிலையும் இருக்குது.
ஆனால் இதை வந்து இதன் தன்மையாகவே மாறுவதற்கு, இதை நம்புறதுக்கு உங்களுக்கு ஒரு இடம் வேணும். அந்த இடம்தான் இந்த கோயில். இது இந்த ஐம்புலன்களை அடக்கி ஆன்மா சத்துத்தன்மையோடு அடங்கி இறைத்தன்மையோடு இருப்பதற்கு ஒரு இடம் வேணும். அங்கங்கே போனால் அது அது கிடைக்கும். அந்த தன்மையை அறிவதற்காக முன்னோர்கள் அவர்கள் தெரிந்து கொண்டு சென்றதை ஒரு ஒரு புராணங்கள் மூலமாக, உதாரணம் மூலமாக நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்போ நம்ம அதை தேடி போகிறோம் அப்படின்னா, அந்த தேடி போகிறதுலேருந்து அங்கே போயிட்டு இருந்து வந்து சில நாட்கள் வாழும் வரை நம்முடைய ஆன்மாவாகப்பட்டது, நம்முடைய உள்ளே இருக்கிற இறைத்தன்மையாகப்பட்டது சத்து பொருளாகவே இருக்கும். அப்போ தான் சொல்லுவான், அங்கே போயிட்டு வந்தால் நடந்துருச்சிங்க அப்படின்ட்டு. அங்கே போயிட்டு வந்ததால் நடக்கலடா, இறைவன் உனக்கு ஒரு சின்ன விஷயத்தை அறிவித்தார். இதை நீ இதை வந்து நீ உணர்ந்துக்கணும். ஒரு அறிவிப்பு உனக்கு கிடைக்கும். அதனால் நீ என்ன பண்ணுவ, இறைவனை தேடி அலையிற. அதனால் உன்னை அங்கே கூப்பிட்டார். அதுக்கப்புறம் அங்கே போய் நீ எதையோ நினச்சிட்டு வந்தால் நடந்துருச்சு. ஆனால் இது ஏற்கனவே நடக்க போகுதுன்றது இறைவனுக்கு மட்டும் தெரியும், உனக்கு தெரியாது. நீ அதன் தன்மையாகவே அதை உணர்ந்து கொள்ளும் தன்மையில் இல்லை. அதை உணர்ந்து கொள்ளும் தன்மையில் வரும்போது நடக்கிறது உனக்கு தெரியுது. நான் அங்கே போனதால் நடந்துச்சு, சாமி கும்பிட்டதால் நடந்துருச்சுன்னு நீ கோயிலை காரணம் காட்டிக்கிட்டு இருக்காத. இறைவன் என்பவர் நீ எந்த தன்மையில் மாறுறியோ அந்த தன்மையில் உனக்கு அவர் பேசுவார், உனக்கு அவர் வேலை செய்வார், உன்னை அவர் கூட சேர்த்துக்குவார். தொடர்ந்து பயணிப்போம். என்ன தகவல்களை அவர் கொடுக்க வருகிறார் ஏழாவது சூத்திரத்தில் என்று பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.